மோடியை பார்த்து சூடு போட்டுக்கிட்ட சபாஸ் ஷெரீப்பை பார்த்து ஊரே இல்ல இல்ல நாடே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதம்பூர் விமான தளத்தை அதகலம் பண்ணிட்டோம், விமான எதிர்ப்பு அமைப்பை தகர்த்துட்டோம் என்றெல்லாம் pakistan சொல்லி கொண்டிருக்க modi Adampur போனார். பிரம்மாண்டமாக நின்ற போர் விமானத்தின் முன் ராணுவ தலைவர்களுடன் கைகுலுக்கினார். வீரர்கள் மத்தியில் bharat mata ki jai கோஷம் எழுப்பினார்.
Bharat Mata ki, Bharat Mata ki, Bharat Mata ki.
S-400 பின்னணியில் காட்டி வீரர்களுடன் உரையாடினார். ஒரு வார்த்தை கூட பேசாமலேயே பாகிஸ்தானின் பொய்யை உலகறிய வைத்தார். சபாஸ் ஷெரீப்பும் போட்டிக்கு போட்டியா உடனடியாக ஒரு ஓட்ட உடசல் டாங்கி மேல ஏறி நின்னுக்கிட்டு பின்னணியில் ஒரு பேனரை வச்சுக்கிட்டு தொங்கி போன மூஞ்சியுடன் நிற்கும் ராணுவ வீரர்களுடன் இவர் நடத்திய copy cat stunt Charlie Chaplin காமெடியை மிஞ்சிய காமெடி. ப்ரோ, புலி புலி தான், பூனை பூனை தான், புரிஞ்சுக்குங்க.